ஐதரசன் நிறமாலையில ஒரு தொடர் ஒன்று தந்துட்டு, உதாரணமாக பாமர் தொடரை தந்துட்டு சில கேள்விகள் கேட்டால் உங்களுக்கு இந்த சின்ன பாயிண்ட்ஸ், இந்த சுருக்கமான சில விடயங்கள் தெரிஞ்சிருந்தா இலகுவா ஆன்சர் பண்ணலாம். அதுல ஒன்றுதான், இப்போ உதாரணமாக H alpha beta gamma delta கோடுகள் இருக்கு பாமர் தொடரில். சிவப்பு, நீல, பச்சை, நீலம், ஊதா நிறங்கள்ல இருக்கும். முதல்ல நாம பார்க்கணும் இதுல எந்த திசையில சக்தி கூட்டிட்டு போகுது, மீடுரன் கூட்டிட்டு போகுதுன்றதை பார்க்கறதுக்கு 2-3 மெத்தட்ல பார்க்கலாம். ஒன்று, நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சிருந்தா சரி. சிவப்பு சக்தி குறைஞ்சது, மீடுரன் குறைஞ்சது, அலைநீளம் கூடியதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சிருந்தா சரி, மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வரும். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்றோம்? சிவப்புக்கு சக்தி மீடுரன் குறவு, அலைநீளம் கூடண்டு. நீங்க ஆம்புலன்ஸை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அல்லது ஒரு கலங்கரை விளக்கத்துல இருக்கிற லைட்டுகளை, கோபுரத்துல இடத்துல இருக்கிற லைட்டை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சிவப்பு தான் போடுறோம். ஏன்? அது அலைநீளம் கூடியது. அலைநீளம் கூடுனா நீங்க பெரிய பெரிய காலடி தடம் வச்சு ஒரு ஆள் மாதிரி கற்பனை செய்யுங்க. சின்ன சின்ன காலத்தடையும் வச்சா கூட தூரம் பயணிக்கலாமா? இல்லை. பெரிய காலத்தடம் வச்சா பெரிய தூரம் பயணிக்கலாம். அப்ப பெரிய அலைநீளம் கூடுனா மிக தூரம் பயணிக்கலாம்னு யோசிங்க, எப்படி அலைநீளம் இருக்கிறத விட. ஆகவே தூரம் பயணிக்கும். அதனால தான் ஆம்புலன்ஸ்ல தூரத்திலிருந்து இறக்களுக்கு விளங்கும், அல்லது கலங்கரை விளக்கத்துல தூரத்திலிருந்து வார கப்பல்களுக்கு விளங்கும். சிவப்பு நிறம் தூரம் பயணிக்கும். அல்லது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சக்தி கூடுனா உடனடியாக கலப்படைஞ்சு போயிடும், கூட தூரம் பயணிக்காது. உடம்பு கூடுனா கூட இல்லாது. அவ எப்படியோ இதுக்கு சக்தி குறவு, சக்தி குறவு, சக்தி குறைஞ்சால் ஈசமன் HF படி மீடுரன் குறவு, அலைநீளம் என்ன கூட. அப்ப அலைநீளம் கூடென்றால் ஏதோ ஒரு விதத்துல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆகவே இந்த திசையில அலைநீளம் கூடிக்கொண்டு போகுது, இந்த திசையில அலைநீளம் கூடிக்கொண்டு போகுது. ஆகவே சக்தியும் மீடுரனும் என்ன செஞ்சுட்டு போகுது? குறைஞ்சிட்டு போகுது. சோ சக்தி கூடியது இங்கால, குறைஞ்சது இங்கால. அலைநீளம் கூடியது இங்கால, அலைநீளம் குறைஞ்சது இங்கால. ஸோ அலைநீளம் அதில் அளவு 720 வரையில கட்புலனாக பகுதிக்கு வரலாம், 720 வரையில வரலாம். இங்கால 380 இந்த போர்டர்ல வரலாம், 400 380 போர்டர்ல வரலாம். ஒவ்வொன்றுக்கும் ரிசோர்ஸ் புக்கில் நிறம் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். 410, 452, 550, 656, இதுக்கெல்லாம் 656 அப்படி அந்த ரேஞ்சிலேயே கொடுத்துருக்காங்க. அந்த ரேஞ்ச், இந்த ரேஞ்ச் இவ்வளவுக்குள்ள வரணும், இது தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று தெரியணும், இந்த மாதிரி FWC எக்ஸாமுக்கும் வந்தது மீடுரன் வீச்சு. அதுவும் ரிசோர்ஸ் புக்கில் சரியா தெளிவாக ரிசோர்ஸ் புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த மீடுரன் வீச்சு என்னன்னு தெரியணும். அந்த மீடுரன் வீச்சு என்ன? மீடுரன் யாருக்கு கூட? இவருக்கு குறவு, இவருக்கு மீடுரன் கூட. 8 தர 10 14ல இருந்து 4 தர 10 14, இந்த மாதிரி FWC எக்ஸாம்ல கேட்டான், என்ன கேட்டான்? சக்தி குறைந்த கோட்டின் மீடுரன். சக்தி குறைஞ்சது யாரு? சிவப்பு. அதுல மீடுரன் 4க்கு பக்கத்துல இருக்கணும். உடனே ஆன்சர். இப்படி தெரிஞ்சிருந்தா சரி, இவ்வளவும் தெரிஞ்சிருக்கணும். இப்படி இல்லையா, இந்த தொடர்ல எப்படி எந்த திசையில சக்தி குறைஞ்சிட்டு போகுதுன்றதை காட்டுறதுக்கு நாங்க ஒரு சமன்பாடு போட்டிருக்கோம். நாங்க உருவாக்கியிருக்கோம் ஒரு சமன்பாடு. சி சமன் எஃப் லெம்டா தானே. நாங்க இதுக்கு பேர் வச்சிருக்கோம் சிக்கு பதிலா SEE F lambda. சீனா கண்ணால பாக்குற, கண்ணால பாருங்க என்ன விளங்குது? இடைவெளி விளங்குது. ஆகவே எஸ் என்பது ஸ்பேஸ், இடைவெளி. ஆகவே இடைவெளி குறைந்தால், இடைவெளி குறைந்துட்டு போகுது. இந்த திசையில இடைவெளி குறைஞ்சிட்டு போகுது. இடைவெளி குறைஞ்சால் இ என்பது டெல்டா இ, சக்தி வித்தியாசம், டெல்டா இ குறையும். இடைவெளி குறைஞ்சால் சக்தி வித்தியாசம் குறையும். சக்தி வித்தியாசம் குறையுது. ஆனா சக்தி வித்தியாசம் குறையிற நேரத்துல இ வந்து எனர்ஜி, எனர்ஜி கூடும், எனர்ஜி கூடும். எனர்ஜி கூடுனால் இ சமன் HF இன் படி எஃப் வந்து கூடும். இந்த திசையில இடைவெளி குறையுது, சக்தி வித்தியாசம் குறையுது, சக்தி கூடுது, மீடுரன் கூடுது, மீடுரன் கூடுது, லெம்டா குறையுது. அல்லது இந்த திசையில பாருங்க, இடைவெளி கூடுது, ஸ்பேஸ் கூடுது. இடைவெளி கூடுனா சக்தி வித்தியாசம் கூடும். சக்தி வித்தியாசம் கூடுனா சக்தி வந்து என்ன செய்யும்? சாரி, இடைவெளி கூடுது, சக்தி வித்தியாசம் கூடுது. சக்தி வித்தியாசம் கூடுனா சக்தி குறையும். சக்தி குறைஞ்சா மீடுரன் குறையும். மீடுரன் குறைஞ்சா அலைநீளம் கூடும். பாருங்க, அலைநீளம் இந்த திசையில கூடுது, இந்த திசையில அலைநீளம் குறையுது. இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எந்த கேள்வி வந்தாலும் நீங்க செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்க அதையும் தாண்டி நீங்க ரிசோர்ஸ் புக் வந்து நீங்க தேட போனால் ரிசோர்ஸ் புக்கில் நீங்க ஐதரசன் நிறமாலையில் இருக்கிற அந்த பக்கத்தை போய் பாருங்க. இதுல ஒரு சின்ன ஒரு சார்ட் ஒன்று போட்டிருப்பான். எங்க 8 தர 14, 4 தர 14 இதெல்லாம் போட்டிருக்காங்கன்றதை பாருங்க. உங்களுக்கு இந்த தெளிவான இன்னமும் மேலதிக விளக்கம் கிடைக்கும்.